நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
சாண்டில்யர் ஆசிரமம் சென்றார் இல்லையா?
மன்னவா, அது பற்றியும் செய்தி இல்லை. அப்படி சென்றிருந்தால் ரகசியமாக சென்றிருப்பார்.
எந்த காரியம் ரகசியமாக நடந்தாலும் அதை இங்கு சொல்லத்தான் ஒற்றர் படையில் உனக்கு வேலை. நீ வந்து சொன்னது காதில் விழுந்த ஊரெறிந்த செய்தி. நந்தகோபருடைய மைந்தனுக்கு கிருஷ்ணன் என்ற பெயர் வைத்தது. ஊருக்குள் பரவிய செய்தியை கொண்டு வந்தது பொறுப்புள்ள உனக்கு அழகாயுது. உன்னை நம்பியது என் பிழை அல்லவா? அந்த பிள்ளைக்கு யார் பெயர் சூட்டியது? எங்கு நடந்தது? எங்கே நடந்தது? யார் முன் நடந்தது? யாரெல்லாம் அதிலே பங்கெடுத்துக் கொண்டார்கள்? கர்க்க முனிவரின் நடவடிக்கைகளை கண்காணித்தாயா?
கண்காணித்தேன்.
அவர் எப்போதாவது கோகுலம் போனாரா?
இல்லை அரசே.
ஆசிரமத்தை விட்டு அவர் எங்காவது சென்றாரா?
இல்லை அரசே. அவர் யமுனையை கடந்து நேராக சாண்டில்யர் ஆசிரமம்தான் சென்றார். அங்கிருந்து நேராக அவர் மதுராவுக்குத்தான் வந்தார். வேறெங்கும் செல்லவில்லை.
ஆசிரமத்தில் எங்கிருந்தார்?
அரசே, பசுமடத்தின் பக்கத்தில் அவருக்காக ஒரு குடிலை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
நடப்பது நாடகமாயிருக்கிறது அரசே. செயல்படும் விதத்திலே ஏதோ மர்மம் இருக்கிறது. அரசே, சற்று சிந்தியுங்கள். சாமானிய நல்ல ஒரு சீமான் அந்த நந்தகோபன் தன் மைந்தனுக்கு பேர் சூட்டலை சிறப்பான முறையிலே தான் நடத்துவார். எத்தனை வருஷத்திற்கு பிறகு அவர் வீட்டிலே ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த ஒரு காரணமே போதும் இதை விழாவாக கொண்டாட. உற்றார் உறவினர்கள், நண்பர்களும் நலம் விரும்பிகளுமாக இருபது முப்பது கிராமத்தார்கள் இருப்பார்கள். மரியாதைக்கு கூட விருந்து வைக்கவில்லை. பண்புமிக்க அந்த நந்தகோபர் தனது பிள்ளையின் பேர் சூட்டலை திருட்டுத்தனமாக நடத்தி என் பிள்ளையின் பேர் கிருஷ்ணன் என்பாரா? அப்படி ஏழை எளியவன் கூட சொல்ல மாட்டான். தன் வீட்டில் நடக்கும் ஒரு விழாவுக்கு சொந்த பந்தங்களை அழைப்பான். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், மர்மம் புரியும். புரிந்தால் அங்கு நடக்கும் திட்டம் தெரியும். தெரிந்தால் உங்கள் நீண்ட நாள் சந்தேகம் மறையும்.
எனக்கு ஒரு புதிய சந்தேகம் மன்னவா. பெயர் சூட்டு விழா நடந்தபோது பிரச்சனைக்குரியவரான கர்க்க முனிவர் அங்கே இருந்திருக்கிறார். அரசே, சாஸ்திர விதிகளின்படி பார்த்தோமானால் இந்த பெயர் சூட்டு விழா முன்பே நடந்திருக்க வேண்டும்.
இதில்தான் என் சந்தேகம். கர்க்க முனிவரை நந்தர் எதிர்பார்த்திருக்கிறார். நாடகம் புரிந்துவிட்டது. கர்க்க முனிவர் தான் பெயர் சூட்டி வைத்திருக்கிறார்.
அரசே, கர்க்க முனிவரின் செயலை பற்றி சிந்தியுங்கள். எப்படியெல்லாம் நாடகமாடியிருக்கிறார். அந்த பிள்ளை நந்தனுடையதல்ல, அது வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தது.
மன்னர் என்னை மன்னிக்க வேண்டும். இவர்கள் உங்கள் சந்தேகத்தை தீர்க்கிறார்களா, இல்லை வளர்க்கிறார்களா? ஆராய்ச்சியும் விமர்சனமும் தேவையில்லை. அது இப்போது அவசியமும் இல்லை. பிரச்சனையை திசை திருப்புவதும் முறையல்ல. கிருஷ்ணனை பற்றி பேசுவோம். அவன்தான் நமக்கு இன்று எதிரி. அவன்தான் பூதனையை கொன்றான், அந்தணரை ஊமையாக்கினான். அந்த காக்காசுரனின் செத்த உடலை நம்மை எச்சரிப்பது போல் மன்றத்தில் விழச் செய்து மன்னரை தலகுனிய வைத்தான். பிறகு உத்கஜனை போன்ற மாவீரனை ஒரே அடியிலே யமனிடம் அனுப்பினான். இதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. இதெல்லாம் அந்த பிள்ளையின் மாயக்குறும்பு விளையாட்டுக்கள். நம் விரோதி என்று தெரிந்தால் விவாதங்களுக்கு ஆதாரங்கள் தேடக்கூடாது. அவனை அழிப்பதற்கு யாரை தேர்ந்தெடுப்பது, எப்படி அவனை தீர்த்து கட்டுவது என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். அந்த குழந்தை நந்தருடையதா வசுதேவருடையதா?
ஆம் அமைச்சரே, தெளிவுபடாத மர்மமாகவே இருக்கிறது. அவன் அந்த நந்தனுடைய பிள்ளையானால் சித்து விளையாடுகின்ற சாதாரண மாயாவியே தான். அவனை விஷ்ணுவே என்னை பழிவாங்க அனுப்பியிருக்கலாம் அல்லவா? அவனிடத்தில் ஏமாந்து விடாமல் காலமறிந்த அந்த குழந்தையின் கணக்கை முடித்து அவனை ஒழிப்பதுதான் என் முதல் வேலை. அவனோ நம் தோழர்களை, நம் தொண்டர்களை ஒருவர் பின் ஒருவராக அழித்துக் கொண்டிருக்கிறான். இங்கே நான் புழுவாக துடிக்கிறேன், அங்கே அவன் சுகமாக உறங்குகிறான். அவன்தான் தேவகியின் மறைக்கப்பட்ட புதல்வன் என்றால் மர்மம் விளங்கிவிட்டது. அன்று சொன்ன அசரீரி வாக்கு பலித்து விட்டது. கம்சனை ஒழிப்பதற்கு நாடே எதிர்பார்க்கும் பிள்ளைதான். என்னை கொன்று பழி தீர்க்க இறைவனே பிறந்து விட்டானா?
சந்தேகத்துடன் இனி என்னால் வாழ முடியாது. தேவகிக்கு பிறந்த எட்டாவது குழந்தை பெண்ணா பிள்ளையா? அவன் பிள்ளையாகத்தான் இருக்க வேண்டும். அன்று தோன்றிய அஷ்டபுஜ தேவியே சொன்னாளே, அவன் யார்? அவன் எங்கிருக்கிறான்? எந்த வீட்டில் வளர்கிறான்?
அரசே, இதற்கு விடை சொல்ல ஒருவர் இருக்கிறார்.
யார்?
வசுதேவர்.
ஆமாம் சானூரா.
ஏன் நம்புங்கள், அவர் உண்மையே பேசுவார், பொய் சொல்ல மாட்டார். மன்னவா, அவரிடம் நீங்கள் கேளுங்கள். அவர் சொல்வதை வைத்து அதன் பிறகு முடிவெடுத்து இரும்பு கரம் கொண்டு கதையை முடிப்போம்.
சமயத்தில் ஞாபகப்படுத்தினாய் சாணூரா.
மகாராணி, மகாராணி, கம்ச மன்னரின் வீரர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஏன்
பிரபுவை பார்க்க வேண்டுமாம்.
பிரபுவை பார்க்கவா? என் மாளிகைக்கு நீங்கள் வந்த காரணம்? யாரை கேட்டு இப்படி வந்தீர்கள்?
மன்னர் ஆணையை கேட்டு.
மன்னரா?
ஆ, கம்சரின் ஆணைப்படி வசுதேவரை அழைக்க.
அழைக்கவா? எதற்காகவோ?
அதை பற்றி எனக்கு தெரியாது. அவருடைய ஆணை, நீ போய் வசுதேவர் எங்கிருந்தாலும் உடனே அழைத்து வா என்று.
அவர் மாளிகையில் இல்லை, வெளியே போயிருக்கிறார். நீங்கள் போங்கள், நான் அவரை மன்னரிடம் அனுப்பி வைக்கிறேன்.
இல்லை, அவர் வரும் வரை நாங்கள் இங்குதான் இருப்போம். வீரர்களே!
வசுதேவரே, உங்களுடைய மைந்தனுக்கு நான் பெயர் சூட்டிவிட்டேன்.
என் பாக்கியம் குருதேவா. என் மைந்தனுக்கு என்ன பெயர் சூட்டினீர்கள்?
பலராமன்.
பலராமன். ஆஹா, அவனுக்கு உகந்த பெயர். தேவகி இதை கேட்டால் அவள் மிகவும் சந்தோஷப்படுவாள். பாவம், அவள் கற்பனையிலேயே தன் மைந்தனின் சித்திரத்தை மௌனமாக எழுதிக் கொண்டிருக்கிறாள். மௌன மொழியால் அவனுடன் பேசுகிறாள். அமைதி இழந்து கண்ணே கண்ணே என்று புலம்புகிறாள். உறங்காமல் இருக்கிறாள். நான் கேட்டால் கண்ணே என்று என் பிள்ளையை பேரில்லாமல் அழைக்கிறேன், என் பிள்ளைக்கு பேர் வையுங்கள் என்கிறாள். பைத்தியக்காரி, அப்படித்தானே பேசுவாள். பலராமன் என்று நீங்கள் பெயர் வைத்தது அவளுக்கு தெரிந்துவிட்டால் அவள் அவள் மிகவும் சந்தோஷப்படுவாள். குருதேவா, தேவகி உங்களிடம் கேட்கச் சொன்னாள். அவள் தந்த இரண்டு பட்டுச் சொக்காய்களில் அவள் குழந்தைக்கு எது சரியாக பொருந்தியிருந்ததென்று.
இரண்டு பட்டு சொக்காய்களும் இரண்டு பிள்ளைகளுக்கும் பொருந்தி இருந்தது. <laughs>
இரண்டு பிள்ளைகளா?
ஆம் வசுதேவரே, தேவகியின் இரண்டு பிள்ளைகளுக்கும். முன்பொரு நாள் சொன்னேன் அல்லவா, இன்னும் ரகசியம் இருக்கிறது என்று. அதை உங்களிடம் சொல்லாமல் இருந்தேன். சொல்லாமல் மறைத்ததின் காரணமே உங்கள் பிள்ளைகளின் நலனுக்காக. பக்தி பரவசத்தோடு பேசுகிறேன். உமது எட்டாவது பிள்ளையிடத்தில் பரபிரம்மமான அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் வடிவத்தை என் கண்கள் தரிசித்தது. அச்சம் என்பது இனி எனக்கில்லை. மூன்று உலகங்களையும் அச்சத்திலிருந்து காப்பவனை பாதுகாக்கிறேன் என்று நினைப்பதற்கு நான் யார்? மனதில் இருந்த என் அகம்பாவத்தை பிள்ளை வடிவில் இருந்த தெய்வம் நீக்கிவிட்டது. அந்த தெய்வத்தின் திருவுள்ளப்படி தமது இளைய மைந்தன் கிருஷ்ணனின் ரகசியத்தை சொன்னேன்.